ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொம்மி சித்தார்த் சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணிடுங்க. வீடியோவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். இங்கே பார்த்தோன்னா சித்தார்த் மாதிரி இச்சாதாரி நேராக பாம்பாட்டிக்காரங்கிட்ட போய் அவரையும் வந்து வர விடாமல் பண்ணிடுது. இந்த விஷயத்த ஒரிஜினல் இச்சாதாரி கிட்ட சொன்னதும் அந்த இச்சாதாரி ரொம்ப சந்தோஷப்பட்டு விஷயத்த நம்ம தமனா ரகுவரன் கிட்ட சொல்கிறாங்க. வளைச்சிருக்கிறது எல்லாருமே இச்சாதாரின்னு புரியாம இந்த ராணி பாட்டுக்கு லூசுத்தனமாக பண்ணிட்டு இருக்காங்க லேக்கா, கண்டிப்பாக இவளால் ஜெயிக்கவே முடியாது. ஆமாம் தமனா, கிட்டத்தட்ட நான் ஜெயிச்ச மாதிரி தான், இன்னும் கொஞ்சம் நேரம் தான் இருக்குது, அதுக்குள்ளே அந்த ராணியை டைவர்ட் பண்ணி சித்தார்த்தை கண்டிப்பாக நான் என் கூட அழைச்சி போயே ஆகுவான் அப்படின்னு அந்த இடத்துல நம்ம லேக்கா வந்து உறுதியாக இருக்காங்க. ஸோ தமனாக்கு எங்க ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா ராணிக்கு வந்து அவங்களோட உள்ளுணர்வு ஏதோ ஒரு தப்பான விஷயம் நடக்கிற மாதிரியே புரிய வைக்குது. இந்த பக்கம் நம்ம சித்தார்த்தும் இல்லை, நம்புதுரையும் இல்லை. நம்புதுரை கிட்ட வந்து நம்ம தாத்தா உருவத்தில் இருக்கிற இச்சாதாரி சொல்லியிருப்பாங்க, நானா பூஜை நடக்கும் போது ஃபோன் பண்ணும் வரைக்கும் நீங்கள் வர வேணான்னு. இதனால கண்டிப்பாக தாத்தாவோ இல்லை ராணியோ ஃபோன் பண்ணி சொல்லும் வரைக்கும் நம்ம நம்புதுரையும் பூஜை நடக்கிற இடத்துக்கு வர மாட்டாங்க. இந்த பக்கம் சித்தார்த்தை ஒரு பக்கம் டைவர்ட் பண்ணி விட்டுட்டு சித்தார்த்தும் அந்த திசை காட்டி வேற வச்சு மறுபடியும் அந்த நம்பதுரைக்கு அந்த பாம்பாட்டிக்காரங்களை அழைச்சிட்டு வரத்துக்கு போவாங்க. கண்டிப்பாக அந்த முயற்சியும் வந்து தோல்வியிலேயே முடிச்சிரும். வாங்க வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்னொரு பக்கம் ஒரு சீனில் வந்து காமிச்சிருந்தாங்க. ராணியே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு கட்டத்தில் அந்த மகுடியை ஊதி நம்ம இச்சாதாரியா அவங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்து இச்சாதாரி வயிற்றுலேயே ஒரு பொருள் எடுத்து போடணும் ஒரு போடு போட்டுடுறாங்க. ஸோ அந்த இடத்துலயே இச்சாதாரியோட கதை வந்து முடிச்சிருச்சு. இச்சாதாரி இல்லாமல் போன மாதிரி காமிச்சிருந்தாங்க. ஸோ எல்லா முயற்சியையும் பண்ணி நம்ம ராணி தான் மகுடி ஊதி கஷ்டப்பட்டு இச்சாதாரி கதையை முடிச்சிருக்காங்க. ஆனால் இது எப்படி சாத்தியமாகும்? கண்டிப்பாக நம்ம சிவனோட அருள் ராணிக்கு கிடைச்சிருக்காது. ராணிக்கு வந்து சிவனோட அருள் ஆசீர்வாதம் இருந்தாலும் நம்ம சிவன் வந்து இச்சாதாரியே இல்லாமல் பண்ண முடியாது. ஏன்னா சிவன் தான் இச்சாதாரிக்கு வந்து அழியா வரோங்கிறத கொடுத்துருக்காங்க இல்லையா? அதனால அவங்களால வந்து இச்சாதாரியை வந்து இல்லாமல் பண்ணியிருக்க முடியாது. முழு சக்தியும் நம்ம ராணியோடதாக தான் இருக்கும். ஏன்னா ஒருத்தங்க வந்து மூச்சு பயிற்சி இருந்தால் மாத்திரம்தான் அந்த மகுடியை 10 நிமிஷத்துக்கு மூச்சு விடாமல் ஓதி அந்த இச்சாதாரியை அழிக்க முடியும்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் அவ்வளோ பெரிய சக்தி நம்ம ராணிக்கு எங்கேருந்து வந்துச்சு? அவங்க மூச்சு பயிற்சி கூட எடுக்க இல்லை. ஆனால் ஈஸியாக இச்சாதாரி கதையை ராணி வந்து ரொம்பவே வெறித்தனமாக முடிச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம பொம்மியோட ஆசீர்வாதமாக கூட இருக்கலாம். ஏன்னா நம்ம சிவன் சொன்னாங்க இல்லையா, உன் பொம்மியக்கா வர டைம் வந்துருச்சுன்னு. கண்டிப்பாக நம்ம பொம்மி வந்திருக்கலாம். அது மூலமாகவே ராணிக்கு வந்து சக்தியும் கிடைச்சிருக்கலாம். ராணியும் நம்ம இச்சாதாரியை இல்லாமல் பண்ணியிருக்கலாம். எப்படியோ இச்சாதாரியோட சாப்டர் வந்து முடிச்சிருச்சு. அதுவே போதுங்கிற மாதிரி இருந்துச்சு. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம்.